வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று பெருந்துறையில் நடந்த கொப்பரை தேங்காய் விற்பனை மற்றும் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். பெருந்துறை வேளாண்மை பொருள் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் பிரதி புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை தோறும் கொப்பரை ஏலம் நடைபெற்று வருகிறது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் சனிக்கிழமை முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் இரண்டு லட்சத்தி ஓராயிரம் கிலோ கொப்பரை விற்பனையானது. ஏலத்தில் முதல் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி நான்கு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி எட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. ஏலத்தில் இரண்டாம் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் நூறு ரூபாய் இருபது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ இருபது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்த கொப்பரை மூட்டைகள் வரத்து நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூறு. மொத்த கொப்பரை வர்த்தகம் ஒரு கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சம் ரூபாய். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.